வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம நெட்சர்ஃப் கம்பெனியின் சிஎஃப்சி சிஎஃப்சி ப்ளஸ் என்ற ப்ராடக்டை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். சிஎஃப்சினா என்ன? இது கால்நடைகளுக்கான கூடுதல் அடர் தீவனம். இதில் கால்நடைகளினுடைய கூடுதல் ஊட்டச்சத்துக்கு தேவையான பல்வேறு விட்டமின்கள், மினரல்கள், புரோட்டீன்ஸ், ஒமேகா த்ரீ, கால்சியம், இரும்புச்சத்து, கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ப்ரீபயாட்டிக், ப்ரோபயாட்டிக் மற்றும் பல்வேறு வகையான ஜீரண என்சைம்களும் சதாவரி, அஸ்வகந்தா, விதாரிக்கன், வெந்தயம் போன்ற பல்வேறு வகையான மூலிகைகளையும் உள்ளடக்கிய பவுடர் வடிவிலான ஒரு கலவை. கால்நடைகளுக்கு சிஎஃப்சியை ஏன் பயன்படுத்த வேண்டும்? ஒரு ஆய்வின்படி ஐநூறு கிலோ எடையுள்ள ஒரு பசுமாடு ஒரு நாளைக்கு சராசரியாக பதிமூணு புள்ளி ரெண்டு கிலோகிராம் எடையுள்ள தீவனத்தை எடுத்துக்கணும். இந்த படத்தில் காமிச்சுள்ள அனைத்து விதமான சத்துக்களும் அந்த மாடுகளுக்கு கிடைக்கணும். ஆனால் நாம் தருகின்ற தீவனம் அத்தனை சத்துக்களையும் தருமா அப்படின்னா தராது. அந்த சத்து பற்றாக்குறையை போக்குவதற்கு நாம் சிஎஃப்சியை பயன்படுத்தலாம். சிஎஃப்சியினுடைய நன்மைகள் என்னன்றதை பற்றி பார்க்கலாம். கால்நடைகளுடைய ஆரோக்கியத்திற்காகவும் லாபத்திற்காகவும் விவசாயிகள் பல்வேறு வகையான பொருட்களை மாடுகளுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாலும் மாடு சில சமயத்தில் ஆரோக்கியமாக இருக்காது. அதற்கு காரணம் நாம் கொடுக்கின்ற உணவுகள் முழுவதும் ஜீரணமாகாமல் அதனுடைய சத்துக்கள்லாம் உறிஞ்சப்படாமல் அது கழிவாக வெளியேறுவது தான். சிஎஃப்சியை பயன்படுத்தும் போது இதில் உள்ள ஜீரண என்சைம்கள் கால்நடையினுடைய உணவு செரிமான மண்டலத்தை சரி செய்யும், வயிறு சுத்தமாகும். இதில் பல்வேறு விட்டமின்களுடைய சேர்க்கை காரணமாக முறையான வளர்ச்சிதை மாற்றம் ஏற்பட்டு உணவு நல்ல செரிமானமாகும். நல்ல செரிமானத்தினுடைய காரணமாக உட்கொள்ளும் தீவனத்தில் உள்ள சத்துக்கள் முழுமையாக கிரகிக்கப்பட்டு சத்துக்கள் கழிவின் வழியாக வெளியேறாமல் தடுக்கப்படுகிறது. எனவே சாணம் கெட்டியாக வெளியேறும். எஸ்என்எஃப் ஃபேட் அளவு அதிகரிக்கும். பாலில் எஸ்என்எஃப் ஃபேட் அளவு பொறுத்து தான் பாலுக்கு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எந்த மாட்டுக்கு எஸ்என்எஃப் இல்லை ஃபேட்டினுடைய அளவு கம்மியாக இருக்கோ அந்த மாட்டுக்கு சிஎஃப்சியை தொடர்ந்து கொடுங்க. கொடுக்கறதுக்கு முன்னாடி எஸ்என்எஃப் ஃபேட்டு அளவை குறிச்சிக்கோங்க. பத்து நாள் கழித்து மறுபடியும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எஸ்என்எஃப் ஃபேட்டு அளவு அதிகரித்ததை நீங்களே பார்ப்பீங்க. தொடர்ந்து கொடுத்துன்னு வந்தால் நிச்சயம் அளவு அதிகரிக்கும். உங்கள் பால் நல்ல விலைக்கு போகும். பால் அளவு அதிகரிக்க சில இடங்களில் மாடுகளுக்கு பால் வளத்தை அதிகரிக்கிறதுக்காக இன்ஜெக்ஷன் பண்ணுறத நாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் பண்ணும்பொழுது சைடு எஃபெக்ட்ஸ் அதுக்கு நிறையா இருக்கும். ஆனால் நாம் இயற்கையான முறையில் பால் வளத்தை அதிகரிக்க நாம் தருகின்ற தீவனத்தோடு சிஎஃப்சியும் நாம் சேர்த்து கொடுத்தோன்னா மாட்டினுடைய தன்மையை பொறுத்து பாலினுடைய அளவு குறைஞ்சது ஒரு வேளைக்கு அரை லிட்டர்லேருந்து ரெண்டரை லிட்டர் வரைக்கும் அதிகரிக்கிறத நாம் பார்க்கலாம். மாடுகளினுடைய சினை பருவத்தில் கூட பால் சுரக்கும் அளவு அதிகரிக்கும். நிலையான பால் உற்பத்தியை பெருக்கவும் சிஎஃப்சி நம்மளுக்கு பயன்படுது.
நோய் தடுப்பு. சிஎஃப்சியை தொடர்ந்து பயன்படுத்துவதால் மாடுகள் ஆரோக்கியமாக இருக்கும். மாடுகளுக்கு ஏற்படுகின்ற அழற்சி நோய், மடி நோய், கோமாரி, அம்மை, வயிறு உப்புசம் போன்ற பல்வேறு வகையான நோய்கள் வராமல் தடுப்பதற்கு சிஎஃப்சி பெரிய உதவியாக இருக்கும். இதனால் விவசாயிகள் மாடுகளுக்காக செய்கின்ற மருத்துவ செலவும் மாடுகளுடைய பராமரிப்புக்கு நாம் செலவிடுகின்ற நேரமும் பெருமளவு குறையும். இன்றைக்கு மாடு வளர்ப்பவர்களுக்கு உள்ள பெரிய பிரச்சனை சினை பிரச்சனை. நூற்றுல அறுபதுலேருந்து எழுபது மாடுகளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. கால்நடை மருத்துவர்கள் ரெண்டு ஊசி மூணு ஊசி போட்டும் சினை நிற்கலை அப்படின்ற பிரச்சனை. இதனால் மாடு வளர்ப்பவங்க அதிக செலவு செஞ்சும் பலன் கிடைக்காம மாடுகளை அடிமாட்டுக்கு விற்க வேண்டிய சூழ்நிலை நிலவுது. இந்த மாதிரி பிரச்சனைக்கு சிஎஃப்சி ப்ளஸ்ஸை பயன்படுத்துங்க. இந்த சிஎஃப்சி ப்ளஸ்ஸில் விட்டமின் இ, விதாரிக்கன் அல்லது நீலப்பூசணி, சதாவரி போன்ற மூலிகைகள் இருக்குது. இது கருப்பை சார்ந்த பிரச்சனையை அல்லது மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்கின்ற சித்த மருத்துவ மூலிகைகள். சிஎஃப்சி ப்ளஸ்ஸை பயன்படுத்தும் பொழுது மாடுகளினுடைய கருப்பை சார்ந்த பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டு மாடுகள் சினை பிடிப்பது நடக்குது. நாங்கள் எங்கள் டீம் மூலயமா தந்ததில் பத்தில் எட்டு மாட்டுக்கு இந்த பிரச்சனை அதிகபட்சம் ஐம்பது நாள்லே தீர்ந்ததை எங்களால் கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது. சினை மாட்டுக்கு தொடர்ந்து கொடுத்து வந்தால் கன்று போடும் சமயத்தில் மாட்டுக்கு சுலபமாக இருக்கும். உறுப்பு அல்லது நஞ்சு கொடி போடும்போதும் சிரமம் இல்லாமல் இருக்கும். சில மாடுகள் கன்று போட்டதும் எழுந்து நிற்க முடியாமல் கால்கள் பலவீனமாக இருக்கும். சிஎஃப்சியில் கால்சியம் சத்து இருப்பதால் இதை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வராமல் சிஎஃப்சி பார்த்துக்கும். சிஎஃப்சியை பயன்படுத்தும் முறை அதுதான் ரொம்ப முக்கியமானது. வளர்ந்த மாடுகளுக்கு ஒரு நாளைக்கு பத்து கிராம், அதாவது காலையில் அஞ்சு கிராம் மாலையில் அஞ்சு கிராம் தினமும் தரணும். மூணு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் தவிடோ இல்லை புண்ணாக்கு அல்லது சாதம் வடித்த கஞ்சி போன்ற ஏதேனும் ஒன்று எடுத்துக்கின்னு அதில் அஞ்சு கிராம் அளவு சிஎஃப்சியை கலந்து மாட்டுக்கு கொடுத்துடணும். கொடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு வயிறை காலியாக விட்டுடணும். அதுக்கப்புறம் நாம் வழக்கமான தீவனங்களை கொடுக்கலாம். மாலையிலையும் இதே மாதிரி அஞ்சு கிராமை வந்து கொடுத்துடணும். கன்றுக்குட்டிங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆறு கிராம், அதாவது காலையில் மூணு கிராம் மாலையில் மூணு கிராம் கொடுத்தா போதும். மாடுகளுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு சிஎஃப்சி ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். கூடுதல் செலவு இதனால் கண்டிப்பாக ஏற்படாது. சிஎஃப்சியை தருவதால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் ப்ராடக்ட், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. விவசாயிகள், பால் வியாபாரம் செய்பவர்கள் இந்த சிஎஃப்சி பயன்படுத்தி இயற்கையான முறையில் மாடுகளை பராமரித்து கூடுதல் லாபம் பெற அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.